Good evening friends. 29/9/2025 பாக்யதாராவோட draw number 22க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 26ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 26ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும், அது இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 7 9 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பேஸ் பண்ணியே தான் ரிசல்ட் வந்திருக்கு. 907, 90 97 907. இல்லை அப்படின்னா அந்த பாக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 790 அப்படிங்கிறது 907 அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 90 07. நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா 908 கொடுத்தேன். 907 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 167. இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு கீழே 197, 790, இதுவே 907 பாஸ் ஆகிருந்துச்சு. இது கீழே பார்த்தோம் அப்படின்னா 197. இன்றைக்கான ரிசல்ட்டு 167. இங்கே 17, இங்கே உள்ள மாதிரி தான் 90 07, 907 பாஸ் ஆச்சு. 17 67, 167 பாஸ் ஆகிருக்கு. 1 7 7 காமன், 7 பேஸ் பண்ணி 6, 1 6 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இங்கே 90 0 காமன், 907 அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு. இதே பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே தான் இருக்குது. 90 அப்படிங்கிறதுக்கு 907க்கு, 167க்கு பார்த்தோம் அப்படின்னா 1 6 1 6 7 அந்த மாதிரி பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 8 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் அப்படின்னா எடுத்த சார்ட்லேயே தான் 0 97 907 பாஸ் ஆச்சு. இங்கே 907 பாஸ் ஆகிருக்கு. இது கீழே பார்த்தோம் அப்படின்னா 90 07 907 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 907 கீழே பார்த்தீங்க அப்படின்னா 90 90 பாஸ் ஆகிருக்கு. கீழே 4 904ங்கிறது 4ஓட பவர் 7 907ன்னு எடுக்கலாம். இல்லை 906 907 901 அப்படின்னு எடுக்கலாம். இதே மாதிரி 907 பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 17 67 167 பாஸ் ஆகிருக்கு. இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி 197 706 அப்படிங்கிற ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி 907 பாஸ் ஆகிருக்கு. 167ங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா 920015 இதை பேஸ் பண்ணி ஏபியில் 90 பாஸ் ஆகிருக்கு, 907. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான ரிசல்ட்டு 167 16 பாஸ் ஆகிருக்கு ஏபியில். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா ஏபியில் நாளைக்கு 4 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 90 ஏபியில், 16 ஏபியில், ஸோ 41 ஏபியில் வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 41 வரணும். இந்த மாதிரி 41 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா 4 1 பேஸ் பண்ணி 4 இருக்குது, 4 1 பேஸ் பண்ணி 6 இருக்குது, 4 1 பேஸ் பண்ணி 5 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4 1 பேஸ் பண்ணி 5 இருக்குது. அந்த மாதிரி 4 1 பேஸ் பண்ணி 0 இருக்குது, 4 1 பேஸ் பண்ணி 8 இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் சார்ட்லேருந்து எடுக்கலாம். 90 பாஸ் ஆகிருக்கு, 16 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 41 பாஸ் ஆகலாம் அப்படின்னா இல்லை வந்த நம்பருக்குள்ளே வர சான்ஸ் இருக்கும். 41 வரலாம், இல்லை 51 வரலாம், வந்த நம்பரோட வரலாம். இந்த மாதிரி ஆர்டரில் வந்துச்சுன்னா ஏபியில் 41 வரணும். ஏபியில் 41 வந்துச்சுன்னா 418, 410, 416, 414 டபுள்ஸ் வந்துச்சுன்னா இதை பேஸ் பண்ணியே பார்த்தோன்னா 414 இருக்குது, 416 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 410 இருக்குது. டைரெக்டாக பார்த்தோன்னா 418 இருக்குது. இருக்க நம்பர் எடுத்துருங்க. உங்களோட விஷயங்களில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். இந்த மாதிரி ஏபியில் 41 வந்துச்சுன்னா, அடுத்து ஏபியில் 41 வந்துச்சுன்னா இந்த 4 நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஷார்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 906545 அப்படிங்கிறது ஒரு ரிசல்ட் நம்பர். 707158 அப்படிங்கிறதும் நம்பர், ரிசல்ட் நம்பர் தான். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி 907 90 70 0 காமன் 907 அப்படின்னு பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 65 71 அப்படிங்கிறதுல 5 விட்டுட்டு 6 7 1 ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 167ன்னு இந்த 3 நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 45 58. இதில் 5ங்கிறது டபுள்ஸ் இருக்குது. 455 அல்லது 458 854 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும். 854 பாக்ஸில். இப்போ நேற்று 26ஆம் தேதி கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா 907 90 பாஸ் ஆச்சு. 167 ஏபியில் 16 பாஸ் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 5 ஏபியில் பாஸ் ஆகணும். 90 பாஸ் ஆச்சு, 16 பாஸ் ஆச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 8 5 பாஸ் ஆகலாம், இல்லை 8 1 பாஸ் ஆகலாம். இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 8 5 பாஸ் ஆகணும், இல்லை 8 1 பாஸ் ஆகணும், இல்லை 8 6 பாஸ் ஆகணும். இதை பேஸ் பண்ணி வரணும். அதனால் இங்கே 8 5 இருக்குது நெக்ஸ்ட் நம்பர். அதனால் 8 5 பேஸ் பண்ணி பார்த்தோன்னா 8 5 4 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்கேன். 8 5 4. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 8 பேஸ் பண்ணி 8 5 இருக்குது, 7 இருக்குது. 7ங்கிறது 4ஓட பவர். ஸோ 8 5 7 வரலாம், இல்லை 8 5 1. இப்போ நான் சொன்ன மாதிரி 8 1 சான்ஸ் வந்துச்சு அப்படின்னா 8 1 4. 8 வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் 8 பேஸ் பண்ணி 8 7 வரணும், இல்லை 8 5 வரணும், 8 1 வர சான்சஸ் இருக்கும். 8 1ங்கிறது நிறைய இடத்துல இருக்குது. எகைன் 1 வந்துச்சுன்னா 8 1 வரலாம், இல்லை அப்படின்னா 8 5 4 பாக்ஸ் வர சான்சஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதன்படி வந்துச்சுன்னா ஏபியில் 41 வரலாம். 41 வந்தால் இந்த நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். அடுத்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, அடுத்ததில் 3 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்ததில் 3 நம்பர் பாஸ் ஆகலாம் அப்படின்னா 8 5 4. நார்மலாக கொடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 90 இருக்குது, 16 இருக்குது. ஸோ அடுத்த நாள் 85 இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சுனாலும் 8 5 இருக்குது ஆல் போர்டில். ஸோ இதை பேஸ் பண்ணி வரணும், இல்லை 8 5 4 அப்படிங்கிற பாக்ஸ் நம்பர் வர சான்சஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ரெகுலர் வின்னிங் நம்ம சேனலில் எடுக்கலாம், கரெக்டாக அப்சர்வ் பண்ணலாம். Okay friends, all the best, thank you.